ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஓம் சக்தி மாலை போட்டிருக்கேன். நான் ஓம் சக்தி மாலை போட்டு வந்து 11 நாள் ஆயிடுச்சு. 11 நாள் கழித்து நான் இன்றைக்கி வந்து கோயிலுக்கு கிளம்புறேன். நான் பாருங்கள், நான் வந்து ரெடி ஆகிட்டு கோயிலாண்டு வந்திருக்கேன். நான் இங்கே வந்து இருமுடியெல்லாம் கட்டி வச்சுட்டுருக்காங்க, முன்னாடியே கட்டி வச்சுட்டாங்க இருமுடியெல்லாம். நாங்கள் வந்து பஸ்ஸு வந்து வந்துருச்சு. நாங்கள் இருமுடி கட்டிக்கின்னு பஸ்ஸில் வந்து ஏற போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலுக்கு தான் நான் போயிட்டு வரேன்னு சொல்கிறேன். உங்களாண்ட இருக்கும் எல்லாருக்கும் போயிட்டு வரேன். பாருங்கள், பஸ்ஸும் வந்துடுச்சு, கிளம்பிட்டோம் நாங்கள் இருமுடி கட்டிக்கின்னு.
எங்கம்மா தாயே எழுந்தோடி வாயே, எட்டு தசை கேட்க உரிமையாடி வாடி, மகாசக்தி காளி மலையானி வாடி, பஞ்சம் பசி போக்க நெல்லளந்து தாடி, தாயே அம்மா தாயே நீயே அருள்வாயே. ஆளுமனம் இங்க எங்கி தவிக்குது, ஏலசன உன்னை தூக்கி சுமக்குது, வாடி எங்க உள்ளோ நீராட உன்னை தேடி வரும் ஊரும் தேராக. எங்கம்மா தாயே எழுந்தோடி வாயே, எட்டு திசை கேட்க உரிமையாடி வாடி. உலகாலும் காளி உமையாம்பாள் நீலி, ஒரு மாறி வாடி உசுர காத்து தாடி, பகையெல்லாம் போக்க பழியெல்லாம் தீர்க்க பசுமேனி காரி சிசுவாகி வாடி. மணி வந்திட ஆரத்தி தந்திட சூடமே கேக்குதம்மா, சந்தனம் பூசிட சங்கடம் தீந்திட சங்கரி வருமம்மா. மாரி கருமாரி நீலி திரிசூலி அம்பிகையே அருள்மாரியே ஆதரிக்கும் ஒரு தாய் நீயே.
ஃப்ரெண்ட்ஸ், நான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு உள்ள சாமிலாம் நல்லா பார்த்துட்டு வெளியே வந்துட்டேன். இது வந்து ஜனவரி 2ஆம் தேதி நாங்கள் கோயிலுக்கு போனோம். இது நான் 3வது வருஷம் மாலை போட்டுன்னு. இந்த வருஷம் நல்லாவே எங்களுக்கு தரிசனம் சாமி அம்மா அருளால் நல்லா தரிசனம் கிடச்சிது. தரிசனம்லாம் முடிஞ்சிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டு போயிருக்கு வேறு கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து செங்கல்பட்டில் செங்கல்பட்டில் ஒரு பழமையான கோவிலில் நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து ஒரு சிவன் கோயில். பல நூற்றுக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில். பார்க்குறதுக்கு ரொம்ப பழசாக இருக்கும். ஆனாலும் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் சிவன் கோவில் வந்திருக்கோம் நம்ம. இங்கே வந்து ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு கோபுரம் கட்டியிருக்காங்க உள்ளே. மொத்தம் நான் வந்து 7 கோபுரம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். இந்த கோயில் பார்த்துட்டு நாங்கள் அடுத்த கோயிலுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து திரிசூலம். இது வந்து செங்கல்பட்டில் தான் இருக்குது திரிசூலம். இங்கே பாருங்கள், இங்கே போர்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து ஒரு அம்மன் கோயில். இப்போ தான் வந்து கட்டுறாங்க அந்த அம்மன் கோயில். இன்னும் வந்து முழுசாக கட்டி முடிக்கல. கட்டின பேருக்கு கும்பாபிஷேகம் நடக்கும். இது உள்ளே வந்து வெங்கடேச சாமி, ஆஞ்சநேயர் சாமி, எல்லா சாமியும் இருக்குது. உள்ளெல்லாம் நாங்கள் போய் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம் நாங்கள். அடுத்தது வந்து நாங்கள் இது வெங்கடேச சாமி அவதாரம் பாருங்கள். அது கல்கி அவதாரம் எடுத்திருக்காரு. அது ஃபோட்டோ வச்சுருக்கேன் நான். அது பார்த்து முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் சிவன் கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டோங்க. வெளியே வந்து சிவன் கோயிலாகவும் உள்ளே வந்து காலபைரவராக இருக்கார். உள்ளே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குது கோயில் ஃபுல்லாக. இது கூட செங்கல்பட்டில் தான் இருக்குது இந்த கோயில். நாங்கள் அங்கங்கே உங்களுக்கு பாருங்கள், அந்த போர்டு வச்சுருப்பேன் நான். காலபைரவர் கோயிலுங்க இது பார்க்குறதுக்கு. இந்த சிவன் கோயில் வந்து உள்ளே போயிட்டு வெளியே வந்தோம்னா தட்சிணாமூர்த்தி இருப்பார். தியான மண்டபம் அது. பார்க்க உள்ளே போனோம்னா ரொம்ப அமைதியாக உட்காந்துருப்பார். அப்படியே இதை பாருங்கள், உள்ளே காட்டியிருக்கேன் பாரு. தட்சிணாமூர்த்தி இருப்பார். இந்த சிவன் உள்ளே போனோம்னா அமைதியாக இருக்கும் அந்த இடமே பார்க்குறதுக்கு. அப்படியே அவர் தியானம் பண்ணுற போல் இருக்கும் தட்சிணாமூர்த்தி அவர். வெளியே வந்து அன்னபூர்ணி அம்மா உட்காந்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், அன்னபூர்ணி அம்மா அப்படியே உட்காந்துருக்காங்க. எங்குமே இல்லை அன்னபூர்ணி அம்மா சிலை இங்கே தான் இருக்கிறான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.